Hello viewers, நம்ம இப்போ இன்றைக்கி பார்க்க போகிறது சரி டேஸ்டான கத்திரிக்காய் ரசவாங்கி பாருங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம ஒரு சில ஐட்டம்ஸ் வறுத்துக்கலாம். இதுக்கு கடலைப்பருப்பு ஒரு ரெண்டு டீஸ்பூன் போட்டுக்கிறேன். இந்நேரத்துக்கு மாத்திரம்தான், அதனால் வந்து ரெண்டு டீஸ்பூன் போட்டுக்கிறேன். அப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, அகெயின் அதே ரெண்டு டீஸ்பூனுக்கு தனியா வத்தல், அப்புறம் நல்லா கொஞ்சம் காரத்துக்கு சேர்த்து கொஞ்சம் நல்லா மிளகு போட்டுக்கலாம். அப்போ தான் வாசனையாக நல்லா இருக்கும். இதில் வந்து ஜீரகம் கிடையாது, ஓகேவா? அப்புறம் வந்து வரமிளகா காரம் கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கலாம். என்ன மிளகு போட்டிருக்கோம், கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கலாம். நான் வந்து ரெண்டு நாலு அஞ்சு ஆறு மிளகா போட்டுக்கிறேன். இது எல்லாத்தையும் வறுத்துக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் கூட விட்டுக்கலாம். ட்ரையாக வறுக்கணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை, கண்டிஷன்லாம் அப்படி ஒன்றும் இல்லை. ஸோ ஒரு ஸ்பூன் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுண்டா போதும். நம்ம இதை வறுத்துக்கிற அளவுக்கு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுண்டா போதும். இதை வறுத்துக்கலாம். செவக்க வறுக்கணும் நல்லா. பாருங்கோ, இது வந்து வந்துட்டுருக்கு, செவக்க வந்துட்டுருக்கு. இதோட நம்ம வந்து கட்டி பெருங்காயம் போட்டுக்கலாம். வாசனை இன்னும் நல்லா இருக்கும் பொடி பெருங்காயத்தை விட. அதனால் கட்டி பெருங்காயம் இந்த இதுக்கு தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. அதோடு சேர்த்து இந்த அரவைக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு. பாருங்க, இப்போ நல்லா செவந்துன்னு இருக்கு. இந்த ஸ்டேஜில் இந்த டிஷ்ஷுக்கு முக்கியமாக கொஞ்சம் வேணும் தேங்காய். தேங்காவும் கொஞ்சம் போட்டுக்கலாம். இதையும் நல்லா செவக்க வறுக்கணும், தேங்காவும் சேர்ந்து. பாருங்க, நல்லா செவப்பாக வறுந்துடுத்து. தேங்காவும் நல்லா செவக்க வாசனையும் வந்துடுது ரொம்ப நல்லா. இப்போ நம்ம இதை வந்து வேறு ஒரு தட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம்.
இது கொஞ்சம் ஆறட்டும். இதை நம்ம வந்து மிக்சியில் ஒன்று ரெண்டுமா அரைச்சிக்கலாம். இப்போது இதே வாணலியில் அகைன் கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டுக்கிறேன். கொஞ்சமாக கடலைப்பருப்பு போட்டுக்கிறேன். கொஞ்சம் துருவின தேங்காயை வறுத்து வச்சுக்கலாம். இது வந்து கடைசியாக மேலே போட்டு கலந்துக்கிறதுக்கு வேணும். ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். இதையும் நல்லா வறுத்து இதை தனியாக வச்சுக்கலாம். பார்த்தீங்களா எவ்வளோ நல்லா சிவப்பாக வறுத்தாச்சு. இதை நம்ம தட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இவ்வளோ நல்லா இது கடைசியாக மேலே போடுறதுக்கு பாருங்க. நான் வந்து பொடியை வந்து இந்த டிஷ் அந்த வறுத்தோம் இல்லையா, அதை வந்து இப்படி கொர கொரன்னு திரிச்சிருக்கேன். தண்ணி தெளிச்சியும் அரைச்சிக்கலாம் தொகையல் மாதிரி. ஆனால் நான் அப்படி பண்ணலை, பொடியாகவே ட்ரையாகவே இது பண்ணிட்டேன், தண்ணியே தெளிச்சிக்கல. கத்திரிக்காவை இந்த காம்போட காம்பை மாத்திரம் கட் பண்ணிவிட்டு இங்கே பாருங்க, இந்த காம்பு மாத்திரம்தான் இதில் இருந்த இந்த காம்பை மாத்திரம் கட் பண்ணியிருக்கேன். இந்த பச்சை கலர் இது அப்படியே தான் இருக்குது. கத்திரிக்காயை நாலாக இப்படி ஸ்லிட் பண்ணிட்டுருக்கேன். எல்லாமே அப்படி தான் நாலாக ஸ்லிட் பண்ணிக்க. ரொம்பவும் பெருசாக பண்ணிடாதீங்க, அப்புறம் எல்லாம் வெளில உடஞ்சி வரத்துக்கு வழி இருக்குது. அதனால் த்ரீ ஃபோர்த்துக்கு கட் பண்ணிக்கோங்க. பாருங்க, த்ரீ ஃபோர்த்துக்கு கட் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி எவ்வளோ வேணுமோ எவ்வளோ வச்சுட்டுருக்கீங்களோ அந்த கத்திரிக்காவை இது பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ஸ்டஃபிங்கை இதில் நம்ம வந்து அடைக்கணும் நல்லா உள்ளுக்குள்ளார. இப்போ வந்து இந்த ஸ்டஃப் இந்த பொடிக்கு உண்டான உப்பு நம்ம இதுலேயே போட்டிருக்கோம். அதுக்கு தான் முன்னாடியே இந்த மாதிரி அடைச்சி தனியாக ஒரு தட்டில் வச்சுக்கோங்க. இதே மாதிரி எல்லா கத்திரிக்காவுக்கும் ஸ்டஃப் பண்ணிக்கோங்க. மிச்சமாக தான் இருக்கும் பொடி, நம்ம ஜாஸ்தியாக தான் பண்ணியிருக்கோம் இன்னேற்று இதுக்கு. அதை வந்து கடைசியாக நம்ம வந்து இதில் வந்து போட்டுக்க போகிறோம். தண்ணி விட்டு அரைச்சி இது பண்ணாலும் ஓகே, இல்லை இப்படி வந்து ட்ரையாக பொடியாக வச்சுட்டு போட்டாலும் ஓகே. நல்லா இதுக்குள்ளாரெல்லாம் போனோம் அந்த மாதிரி போட்டுக்கோங்க. இதே மாதிரி எல்லா கத்திரிக்காவும் ஸ்டஃப் பண்ணிக்கோங்க. பாருங்க, எல்லாத்தையும் இந்த மாதிரி ஸ்டஃப் பண்ணிண்டாச்சு. இப்போ நம்ம இதை ஒரு பக்கம் வச்சுட்டு அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் நல்லா தான் விட்டுக்கணும். கத்திரிக்காய் ரசம் வாங்கின்னு நல்லெண்ணெயாக விட்டுக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டுமே. எப்போவுமே கத்திரிக்காய் பண்ணுறதா இருந்தால் நல்லெண்ணெய் விட்டுருந்தேன்னா டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெய் காஞ்சோடனே கடுகு போட்டுக்கோங்க. கடுகு பொரியட்டும். கடுகு பொரிஞ்சிட்டு கடுகோட ரெண்டு கடலைப்பருப்பு, இதுக்கு ஜீரகமெல்லாம் கிடையாது, உளுத்தம்பருப்பு ரெண்டு போட்டிருக்கேன். வேணா உங்களுக்கு பிடிச்சதுன்னா ஒரு வரமிளகாவையும் இப்படி போட்டுக்கலாம், தப்பு ஒன்றும் இல்லை. இப்போ இதை வறுபட்டு எடுத்து இப்போ நம்ம இந்த ஸ்டஃப் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா கத்திரிக்காய், அதை வந்து ஒன்று ஒன்று இதில் போட்டு வச்சுக்கிறோம். இப்போது இதுக்கு வேணுங்கிற அளவுக்கு லிட்டில் உப்பு போட்டுக்கிறோம். வேணும்னா அப்புறமா பார்த்துட்டு போட்டுக்கலாம். இப்போ இது கொஞ்சம் ஒரு ஹாஃப் குக்கு ஆகட்டும், ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் குக் ஆகட்டும், பார்க்கலாம். இப்போ இதை வந்து மூடி வச்சிடலாம். ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் குக் ஆகட்டும், பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டுங்க. பாருங்க, போதும். ஃபார்ட்டி பர்சன்ட் தான் இப்போ குக் ஆகணும். கலர் பாருங்க சேஞ்ச் ஆகிருக்கு, தெரியறதா உங்களுக்கு? பாருங்க, ஃபார்ட்டி பர்சன்ட் குக் ஆனால் போதும். இப்போ இந்த ஸ்டேஜில் தண்ணியாக புளி தண்ணி வச்சுருக்கேன், கொஞ்சமாக தான் விட்டுக்கணும். இப்போ இந்த புளி தண்ணியில் இது கொஞ்சம் வேகட்டும். நம்ம இது வரைக்கும் மஞ்சப்பொடியே போடலை. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மஞ்சப்பொடி போட்டுருந்துடலாம். ஆக்சுவலி அந்த பொடிக்கே போட்டிருந்தோன்னா கலர் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும் பார்க்குறதுக்கு. அட்லீஸ்ட் இப்போயாவது போட்டுருவோம்.
இப்போ இது கொதிக்கிறப்பவே நம்ம கொஞ்சமாக வெல்லம் போட்டுக்கலாம். கொஞ்சமாக இருந்தால் போதும். இது ஆப்ஷனல் தான், வேணா போட்டுக்கோங்க, இல்லைன்னா விட்டுடலாம். பார்க்கலாம் இப்போ எப்படி கொதிச்சிருக்குன்னு. ஆ பாருங்க, நல்லா கொதிச்சிருக்கு. எண்ணெயெல்லாம் செப்பரேட் ஆகி வந்திருக்கு. தெரியுறதா? கத்திரிக்காயோட கலர் நல்லா சேஞ்ச் ஆகிடுத்து. நல்லா வெந்திருக்கு, நல்லா வெந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம மிச்சம் மிச்சம் வச்சுருக்கிற இந்த பொடியும் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் தண்ணி விட்டு அரைச்சாலும் சரி, இல்லை பொடியாக போட்டாலும் சரி. பிரிஞ்சு வருது பார்த்தீங்களா? நல்லா வெந்துடுது. நம்ம கொஞ்சமாக இந்த மிக்சியை அலம்பி விட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி, கொஞ்சமாக தான் விட்டுக்கிறோம். நைன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் சரியாக எடுத்து நைன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் குக் ஆகிடுத்து. இப்போ கடைசியாக வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா தேங்காயும் உளுத்தம்பருப்பும், அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதோட கருவேப்பிலை, அவ்வளோதான். நம்மளோட ரசம் வாங்கி ரெடி ஆகிடுது. இது ஒரு கொதி மாத்திரம் வரட்டும், பார்க்கலாம் பார்க்கலாம். பா எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நம்மளோட கத்திரிக்காய் ரசம் வாங்கி ரெடி. நான் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். பா எப்படி இருக்குது பாருங்க, சூப்பராக இருக்குது. சுட சுட சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டாப்பா தேவாமிரதமாக இருக்கும். நல்லெண்ணெயை விட்டு இட்லி, தோசை, பூரி, சப்பாத்திக்கெல்லாமும் தொட்டுன்னு சாப்பிட்லாம். இதனோட இது அவ்வளோ நல்லாயிருக்கும். நம்ம இப்போ இதை சர்விங் பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம்.
நம்மளோட அப்படியே எனக்கு அப்படியே வாயிலும் தண்ணியாக வர்றது. சூப்பரான கத்திரிக்காய் ரசம் வாங்கி ரெடி ஆகிடுது. நீங்களும் உங்கள் ஆத்துல ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணால் தான் தெரியும், ட்ரை பண்ணலைன்னா தெரியாது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. சரி, தேவாமிர்தமாக இருக்கும். என்ஜாய், பாய்.